நம்ம எங்கன்னா வெளியில் போயிட்டு வந்தோம்னா சட்டுன்னு இந்த குழம்பு பண்ணிடலாம். ரொம்ப பசிக்கிற நேரத்தில் இந்த ஒன் பாட்டு குழம்பா இதையே நாங்கள் செஞ்சிடலாம். பத்தே நிமிஷத்தில் இந்த குழம்பு பண்ணிடலாம். இதுக்கு வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளியை ஊற போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ரொம்ப காரம்லாம் இல்லை. துவரம்பருப்பு இதெல்லாம் நல்லா வேக வச்சு மூணு விசில் விட்டு நான் எடுத்துன்னு வந்துடுறேன். இப்போ இதை நல்லா கடைஞ்சிக்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் அண்ட் ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். சில பேர் காய் தனியாக பருப்பு தனியாக வேக வைப்பாங்க. அந்த மாதிரிலாம் வேக வைக்காமல் இந்த மாதிரி சட்டுன்னு பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பத்தே நிமிஷத்தில் இந்த குழம்பு பண்ணிடலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்காவை இதில் சேர்த்துட்டேன். தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் வந்து தனியாத்தூள், அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, ரெண்டு ஸ்பூன் வந்து சாம்பார் தூள், இது எல்லாமே சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு ஆனில் தான் இருக்குது. இது வந்து ஒரே பாத்திரத்திலே முடிஞ்சிடும். நாலஞ்சு பாத்திரம் எடுத்து நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, பருப்பு வேக வைக்கிறதுக்கும் ஒரு பாத்திரம், அப்புறம் காய் வேக வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம், அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரே பாத்திரத்தில் அது பத்தே நிமிஷத்தில் ஒரு விசில்லையே இந்த சாம்பார் ரெடி ஆகிடும். உப்பு, புளியை நான் கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அந்த புளி நீரையும் இதில் நான் சேர்த்துட்டேன். இப்போ வந்து இதை தாளிக்க போகிறேன். எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, வெந்தயம், வெந்தயம் வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பூண்டு நான் தட்டி போட்டிருக்கேன். இது ஆப்ஷனல் தான். பூண்டு வேணான்றவங்க சேருங்க, வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ பூண்டு நல்லா செ செவந்து வருது, வெந்தயமும் நல்லா செவந்துடுது. இந்த டைமில் பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் வந்து இந்த மாதிரி தாளிப்பில் சேர்க்காதவங்க பருப்பு வேக வைக்கும் பொழுது அப்போ பெருங்காயம் சேர்த்து வேக விடுங்க. இப்படி நீங்கள் சேர்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும், மணமாக இருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த குழம்புல விடுறேன். இப்போ வந்து உப்பு திட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து முருங்காய் வேகணும். கருவேப்பிலை ஃபஸ்ட்டு போட்டுட்டேன். இப்போ கொத்தமல்லி தழைகளை போட்டு இதை மூடி போட்டு ஒரே ஒரு விசில் விடணும். ரொம்பலாம் கிடையாது, ஒரே விசிலே போதும். முருங்காய் வெந்துடும். ரெண்டு மூணு விசில்லாம் விட்டிங்கன்னா நல்லா குழஞ்சிடும். ஒரு விசில் வந்துடுச்சு, ப்ரெஷரும் போயிடுது. இப்போ பாருங்கள், சூப்பரான சாம்பார் பத்தே நிமிஷத்தில் சட்டுன்னு ரெடி ஆகிடுது. இந்த முருங்காலாம் வெந்து மேலே வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் வெளியில் எங்கன்னா போகிறீங்க, வெளியில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பேருக்கு பிடிக்காது, கொஞ்சம் ஹைஜீனிக் அப்படின்னு பார்ப்பாங்க. அவங்களுக்கு சட்டுன்னு இந்த சாம்பாரை கடகடன் பண்ணிடலாம். ஒரு அப்பளம் கூட பொரித்து வச்சு சாப்பிட்லாம். ஒரு மாங்காய் ஊறுகாய் துவையலோ எது இருந்தாலும் வச்சு சட்டுன்னு சாப்பிட்டு முடிச்சிடலாம். Thank you.